செந்தமிழை சிவநெறியை பேணுகின்ற பல்வேறு அமைப்புகள் பொங்கல் திருநாளை பொலிவாக கொண்டாடுகின்ற பெருமையை பார்க்கிறோம். அத்தகைய பொங்கல் திருநாள் அமெரிக்க கண்டத்தில் செந்தமிழ் நெறியிலே வாழ்கின்ற அன்பர்களாலே சிறப்பாக கொண்டாடப்படுவது பெருமைக்குரிய ஒன்று. அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் பங்கெடுத்து கொள்கிறார்கள். அந்த பங்கெடுத்து கொள்ளுகின்ற பொங்கல் திருநாள் புனித திருநாள், வாழ்வை வளப்படுத்துகின்ற திருநாள், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைக்கின்ற நினைப்பை உருவாக்குகின்ற திருநாள். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று அனைவரையும் தம்மோடு இணைத்து கொள்ளுகின்ற அன்பு திருநாள். அப்படிப்பட்ட திருநாளில் நாம் வழிவிடுகின்ற வழிபாட்டு முறைமை இயற்கையோடு அமைந்த வழிபாடு. இயற்கையிலே அமைந்த ஒன்று கதிரவன். கதிரவன்தான் இந்த உலகுக்கு வழிகாட்டி கொண்டிருப்பவர். கதிரவனுடைய ஒளிதான் உலகத்தை வாழ்வித்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கதிரவன் காலை நேரத்திலே எழுந்திரு எழுந்து வருகின்ற ஒரு காட்சியை நம்முடைய அருளாளர்கள் மிகச் சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். சங்க இலக்கிய பாடல்களுக்குள்ளே சிறப்பாக சொல்லப்படுகின்ற பத்து பாட்டிலே முதலான பாட்டு திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையிலே காலை கதிரவனை கடவுள் தன்மைக்குரியதாக காட்டுகின்ற பெருமை நக்கீர தேவர்க்குரியது. கதிரவன் எழுவதனாலே அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சி அடைகின்றன. காலையிலே கதிரவன் தோன்ற தோன்ற சிறு இலைகளையுடைய மரங்கள் அந்த இலைகளை விரித்து கொள்ளுகின்றன. கூண்டிலே இருக்கின்ற பறவைகள் எழுந்து ஆரவாரம் செய்து தன்னுடைய இனத்தை இணைத்து கொள்ளுகிறது. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் என்று மார்கழி மாதத்தின் திருவெம்பாவை எடுத்து கூறும். அப்படிப்பட்ட அதிகாலை நேரம் மக்களாலே பெரிதும் ஏற்று போற்றுகின்ற பெருமைக்குரிய நேரம். அந்த நேரம் வழிபாடு செய்கின்றவர்கள் அதனை பெரிதாக கருதி வளம் தங்களுடைய வாழ்வுக்கும் வளத்துக்கும் காரணமாக இருப்பது இந்த காலை நேரம் என்பதனாலே போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே என்று சொல்லி புலர்ந்தது. காலை இருளை நீக்கி புலர்ந்து வருகின்ற நேரம் இந்த நேரம். அந்த நேரத்திலே எங்களுக்கு நீ அருள் செய்ய வேண்டும், கருணையோடு அருள் செய்ய வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்ளுகின்ற பெருமைக்குரிய நேரம் இந்த நேரம். அத்தகைய அருமையான நேரத்தை நாளும் கண்டு வழிபட்டாலும் தமிழர்களுடைய திருநாளாக கொண்டாடப்படுகின்ற ஒரு நாள் தைப்பொங்கல் திருநாள். பொங்கலையொட்டி இன்னும் ஒரு சிறப்புக்குரியதாக தங்களுக்காக உழைக்கின்ற மாடுகளை பெருமைப்படுத்துகின்ற வகையிலே மாடுகளுக்கு பொங்கலிட்டு வழிபடுகின்ற வழிபாட்டு திருநாள். அப்படி வழிபடுகின்றது எதற்காக என்று கேட்டால், தன்னலமற்ற ஒரு நிலைமையை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக. மாடு மற்றவர்களுக்காக எந்தெந்த வகையிலே உதவி வருகிறது என்பதை நாம் அறிவோம். நமக்கு வேண்டிய பாலை தருகிறது. இளங்குழந்தைகளை முதியவர்களை வளப்படுத்துவதற்குரிய பால் கிடைக்கிறது. அதனோடு அந்த மாட்டினுடைய எல்லா பொருளும் மனிதனுக்கு பயன்படுவதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியது. அதனாலே நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள், ஆண் ஐந்து என்று பாடினார்கள். ஆனைந்தும் ஆடினான்கான் என்று எடுத்து காட்டுவார்கள். அப்படிப்பட்ட பசு உழைப்புக்குரியது. அதில் இருக்கின்ற மாடுகள் உழவனுக்கு உறுதுணையாக இருந்து உழுதலை செய்கிறது. உழுது வள வளர்கின்ற விளைச்சலை வீட்டுக்கு கொண்டு வருகிறது. இவ்வளவும் செய்கின்ற அந்த மாட்டுக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்டால் கதிர்மணிகள் கிடைப்பதில்லை. அதில் இருக்கின்ற சக்கைகள், வைக்கோல், அதன் தேவையற்றதாக இருக்கின்ற பொருள்கள், அவைகளை அந்த மாட்டுக்கு உரியதாக ஆக்குகிறோம். நல்ல அரிசியை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதிலே வருகின்ற உமி தவிட்டை எடுத்து மாட்டுக்கு கொடுக்கின்றோம். அவைகளை அவை உண்டு நமக்காக உழைக்கிறது. ஆதலினாலே அப்படி இருக்கின்ற ஒரு பசுவுக்கு, மாட்டுக்கு நாம் ஒரு மரியாதை செய்ய வேண்டும், அதனை போற்ற வேண்டும் என்பதனாலே தான் நம்முடைய முன்னோர்கள் மிகச் சிறப்பாக அதனை சொன்னார்கள். இதனை சங்கப்புலவன் சொல்லுகிற போது உழுத நோன்பகடு அழிதின்றாங்கு என்று சொன்னார். உழுது வலிமையாக மக்களை வாழ்விக்கின்ற அந்த பகடு காளை வைக்கோலை தின்று வாழ்கிறது. எதற்காக அது வைக்கோலை தின்னுகிறது என்றால், மேலும் இந்த மக்களுக்கு நாம் உழைக்க வேண்டும், இவர்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்பதனாலே செய்யப்படுகிறது. அதனாலே அந்த மாட்டை நம்முடைய சமயம் பெருமையாக கருதுகிறது. கருதுகின்ற காரணத்தினாலே திருக்கோயில்களிலே நந்தியாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நந்தி இன்னும் சிறப்பாக நம்முடைய மக்களாலே பெரிதும் போற்றப்படுகின்ற பிரதோஷ விழாவிலே முதன்மை பெறுகிறது. ஏனென்றால் அந்த நந்தியினுடைய கொம்புக்கு நடுவிலே சிவபெருமான் ஆடுகின்றார். எப்படி ஆடுகின்றார்? இந்த உலகமெல்லாம் அழிப்பதற்குரியதாக வந்த ஒரு பெரிய ஆலகால விஷம். அந்த விஷம் தேவர்களையும் மூவர்களையும் அச்சுறுத்தியது. யாராலும் அடக்க முடியாத அந்த விஷத்தை சிவபெருமான் அவருடைய கண்ணீரை துடைப்பதற்காக தான் உண்டார். உண்ட நிலையிலே பெருமான் அவர்களுக்கு அருள் செய்வதற்காக நந்தியினுடைய கொம்பின் நடுவிலே நின்று ஆடினார். அப்படி ஆடிய நேரம் பிரதோஷ நேரம், மாலை நேரம் என்பதனாலே அதை போற்றுகின்றோம். இப்படி மாட்டுக்குரியதாகிய பொங்கலை நாம் வளமாகச் செய்கின்றோம். இப்படி செய்கின்ற இந்த பொங்கலில் கதிரவன் எழுந்திருக்கும் நேரத்தில் அதனை செய்வது சிறப்பு என்று நம்முடைய முன்னோர்கள் காட்டியிருக்கிறார்கள். உலகம் உவப்ப வலன் ஏர்வு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு என்று திருமுருகாற்றுப்படை உலகமெல்லாம் மகிழ்ச்சி அடைவதற்குரியதாக அமைகின்ற கதிரவன் தோன்றுகின்ற நேரத்தை சிறப்பாக எடுத்து கொடு கொடுத்து அது மேலே வர வர அழகியதாக தோன்றுகின்ற தோற்றத்தை முருகனோடு இணைத்து காட்டுகின்ற பெருமையை பார்க்கிறோம். அதே கதிரவன் கீழை திசையிலே குன்றின் மேலே வருகிறார் என்பதாக சொல்லுவது நம்முடைய மரபு. க குணகடலிலே எழுகின்ற உதய கிரியின் மேலே கதிரவன் வெளிப்படுகிறார் என்பதாக காட்டப்படுகிறது. அப்படி காட்டப்படுகின்ற அந்த கதிரவன் எல்லோராலும் தொழப்படுகின்ற காலம் பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாளிலே காலையிலே நம்முடைய மக்கள் ஏழை எளியவர் என்பது அவடல்லாமல் செல்வர்கள் அனைவரும் அந்த பொங்கல் திருநாளை அதிகாலை நேரத்திலே எல்லோரும் கூடி மகிழ்கிறார்கள். இந்த பொங்கலுக்காக கரும்பு, இஞ்சி, மஞ்சள், வாழை இவைகளையெல்லாம் வைத்து அலங்கரித்து அருமையான பால் பொங்கல் பச்சரிசி இட்டு புத்து ப புத்தரிசி ஆகிய பச்சரிசி இட்டு பால் விட்டு பொங்கலோ பொங்கல் என்கின்ற ஆரவாரத்தோடு அந்த பொங்கலை உருவாக்கி அந்த பொங்கல் கதிரவனுக்குரியதாக காட்டப்பெற்று அதன் பிறகு அந்த பொங்கலை எல்லோருக்கும் கொடுத்து தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்கின்ற வாழ்க்கை போல அவர்கள் வந்த அத்தனை பேருக்கும் வருகின்றவர்களுக்கும் பொங்கல் கொடுத்து பொங்கல் திருநாளை போற்றுகின்ற பெருமையை நாம் பார்க்கின்றோம். இந்த பொங்கலுக்குரியதாக இருக்கின்ற கதிரவன் தமிழை போன்றவர் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லுவார்கள். காலை நேரத்திலே கீழை குன்றிலே எழுகின்ற கதிரவனைப் போல நம்முடைய Tamil புதிய மலையிலே தோன்றியது. தோன்றியதோடு மட்டுமல்லாமல் சான்றோர்களாலே உயர்ந்தோர்களாலே பெரிதாக போற்றப்படுவது. அகத்தியர் முதலாக சொல்லப்படுகின்ற அருந்தவ முனிவர்களாலும் அறிஞர்களாலும் சங்க புலவர்களாலும் பெரிதும் போற்றப்படுகின்ற ஒரு மொழி Tamil மொழி. எப்படி கதிரவனை காலை கண்டு வணங்குகின்றோமோ அதுபோல இந்த தமிழை வணங்கி Tamil உயர்ந்த நெறி, தமிழுக்கு உயர்ந்ததாகிய ஒரு மொழி இல்லை என்று கூறுகின்ற அளவுக்கு புலவர்களாலே போற்றப்படுகின்ற மொழி. அதனாலே ஓங்கல் எடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி, ஓங்கல் எடை மலையிலே வருகிறது, உயர்ந்தோர்களாலே தொழப்படுகிறது. கதிரவனும் மலையிலே கால கீழே மலையிலே தோன்றுகிறான், மேலே வருகிற போது பலர் வணங்குகிறார்கள். அதுபோல பொதிய மலையிலே எழுந்த Tamil, தென்றலோடு கூடிய அந்த Tamil, இனிய Tamil, இன்பத்தமிழ் என்று போற்றுகின்ற அந்த தமிழை எல்லோரும் போற்றுகிறார்கள். அது என்ன செய்கிறது? இதுவரையிலே இருண்டு கிடந்த இந்த உலகத்தை ஒளியுடைய உலகமாக மாற்றுகிற தன்மை கதிரவனுக்கு உண்டு. கதிரவன் வருகிற போது எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சி அடைவதற்குரியதாக நாட் மக்களிடத்திலே விழிப்புணர்வை உண்டாக்குகின்ற ஒளி பெறப்படுகிறது. அதுபோல Tamil மக்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி மக்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அறியாமையை போக்கி இனிமையை தருகின்ற ஒரு சிறந்த மொழியாக, இன்பத் தமிழுக்குரிய பெருமையை தருகின்ற மொழியாக விளங்குகின்ற ஒரு தன்மை உண்டு. காலை எழுந்த கதிரே போற்றி என்று அப்பரடிகள் பாடுவார். அது மாதிரி காலை எழுந்த கதிர் போல இன்பத்தமிழ் எல்லோருக்கும் இனிமையுடையதாகத்தான் விளங்குகிறது. அதனாலே தண்ணீர் இல்லா Tamil என்று குறிப்பிட்டார். எப்படி சூரியன் இந்த உயிரினங்களுக்கு தண்ணீர் இல்லாதவரோ அதுபோல Tamil தண்ணீர் இல்லா Tamil. அத்தகைய தமிழாலே காலை கதிரவனை தைத்திங்கள் முதல் நாளிலே போற்றி வழிபடுகின்ற வழிபாட்டு செந்நெறி காலங்காலமாக நம்முடைய முன்னோர்களுக்குரியதாக விளங்குகிறது. அந்த செந்நெறியை இன்றும் நாளையும் போற்றுவதற்குரியவர்கள் Tamil மக்கள். அந்த வகையிலே உலகத்தில் எங்கிருந்தாலும் பொங்கல் திருநாளை புனித திருநாளாக, எல்லோரும் இன்புறுகின்ற நாளாக, கூடியிருந்து குளிர்கின்ற திருநாளாக போற்றுகின்ற பெருமையை பெற்றிருக்கின்ற இந்த நாடு நமக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற நாடு. உயர்தனி செம்மொழி என்று பேசுகின்ற இந்த திருநெறிய தமிழை வளப்படுத்துகின்ற முறைமையில் நம்முடைய குடும்பங்கள் அன்பாலும் ஒற்றுமையாலும் இணைந்து வாழ்கின்ற குடும்பங்களாக தமக்குரியதாகிய இருள்தன்மையை போக்கி ஒளியை உண்டாக்குகின்ற கதிரவனைப் போல அன்பு நிலையிலே மக்கள் தங்களுக்குள்ளே இருக்கின்ற மயக்கத்தை போக்கி இணைந்து வாழ்கின்ற இன்பத் திருநாளாக பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும். எங்கிருந்தாலும் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்ற Tamil மரபை பின்பற்றி வாழ்கின்ற வாழ்க்கையின் மூலமாக சேரவாரும் ஜெகத்தீரே மூல பண்டாரம் வழங்குகின்றான் என்று முந்துமினே என்பதாக அருமையாக எடுத்து காட்டுகின்ற அந்த அமைப்புக்குரியதாக இந்த பொங்கல் விளங்குகிறது. அதுவும் கொங்கு நாட்டிலே பொங்கல் சிறப்பு மிகச் சிறந்தது. பட்டிகள் தோறும் சென்று பொங்கலிட்டு வழிபடுகின்ற வழிபாட்டோடு வீடுகள் தோறும் விளக்கமுறுவதாக அது அமைந்திருக்கிறது. இது இன்றைக்கு ஏற்பட்டதல்ல, காலங்காலமாக ஏற்பட்ட நிலை. இதனை நம்முடைய நாட்டிலே, கொங்கு நாட்டிலே தோன்றிய ஒரு பேர் அறிஞர், பெருங்கதை என்கின்ற நூலை அருளிய கொங்குவேள் அவர்கள் தன்னுடைய இலக்கியத்திலே எத்தனை வகையாக பொங்கல் செய்ய முடியும் என்பதையெல்லாம் எடுத்துக்காட்டி அந்த பொங்கலையெல்லாம் படைத்து அருமையான பொற்கிண்ணங்களிலே வைத்து இலையிலே வைத்து இனிமையாக இறைவனுக்கு படைத்து வாழ்கின்ற வாழ்க்கையை பற்றிய பொங்கல் சிறப்பை மிக அருமையாக எடுத்து கூறுகின்ற இலக்கியம் கொங்கு நாட்டு பெருங்கதை இலக்கியம். அந்த இலக்கிய வழியிலே கொங்கர்கள், கொங்கு நாட்டவர்கள் தங்களை மரபு மாறாத வழியிலே வளர்த்து கொள்கின்ற பெருமையெல்லாம் அங்கே கூறப்படுகிறது. அத்தகைய மரபு மாறா வழியை மேலும் மேலும் பின்பற்றி இன்பத்தோடும் இனிமையோடும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கையை பெறுமாறு பொங்கல் திருநாளிலே நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.